ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் யாரை சந்திக்க வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் மகேஷ் ஐயர் சார் தான். மகேஷ் ஐயர் சாரோட நீங்கள் புனித யாத்திரை போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இந்த மாதம் எந்த யாத்திரை செல்றாங்க அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் அவர் கூட பிரயாணம் செய்து அந்த புனித யாத்திரையில கலந்து கொள்ளலாம். இப்போ சார்கிட்ட இன்னைக்கு ஒரு புதுவிதமான கேள்வி தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். கமெண்ட்ல நீங்க கேட்ட கேள்வி தான் அது. உங்க சார்பா நான் இன்னைக்கு கேட்டு உங்களுக்கு பதில் சொல்றேன். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கமெண்ட்ல ஆண்கள் பெண்கள் இரு பாலரும் தொடர்ந்து கண்டினியூஸாக இந்த கொஸ்டின் கேட்டுட்டு இருக்காங்க சார். உங்களோட கமெண்ட்ல வந்த கொஸ்டின் தான் இது. இது உங்களுக்கே உரித்தான கேள்வி அப்படின்னு சொல்லலாம், உங்களுக்கு அம்சாதிபதியான கேள்வின்னு கூட சொல்லலாம். கேட்கலாமா சார்?
கேளுங்க.
என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகேஷ் ஐயர் அண்ணா, நீங்க வந்து ரொம்ப தெய்வீகமா இருக்கீங்க, பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப தெய்வீகமா தெரியுறீங்க, ஒரு வசீகர தோற்றத்தோட இருக்கீங்கண்ணா, அதற்கு ரீசன் என்ன அப்படின்றத அந்த டிப்ஸை எங்களுக்கும் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா மற்றவங்க எங்களை பார்க்கும்போது நாங்களும் ஒரு தெய்வீகமாக திகழ்வோம் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதனுடைய ரகசிய டிப்ஸ் என்ன சார்?
ஒரு ரகசியம் இல்லை. அதாவது நான் ஒரு சின்ன வயசில் இருக்கும்போது ஒரு கோயிலில் வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது ஒருத்தர் ரொம்ப தேஜஸ்வியாக இருந்தார். அந்த தேஜஸ்வியாக இருக்கும்போது அவர்கிட்ட நான் போய் கேட்குறேன், எப்படி இவ்வளோ முகம் பொலிவோ, எப்படி தேஜஸாக இருக்கீங்க, என்ன அப்படி அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்கிட்ட சொன்ன விஷயம், அதாவது கார்த்தால நீ வந்து எந்திரிச்சோடனே ஜபம் பண்ண ஆரம்பிச்சேன்னா சந்தியாவந்தனத்திலேயே ஒரு இருக்குது, ஓ ஜோசி சகஜோசி பலமசி தேஜானாம்னு மந்திரம் இருக்குது. நம்ம முகத்தில் வந்து அந்த காயத்ரி தேவியாகப்பட்டவள் அனுகிரகம் பண்ணுவா. கார்த்தால எந்திரிச்சு கேசவாய நம, நாராயணாய நம, மாதவாய நம, கோவிந்தாய நம, விஷ்ணவே நம, மதுசூதனாய நம, திரிவிக்மா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாப தாமோத்தரான்னு சொல்லி அந்த பகவானை ஒவ்வொரு அங்கங்கள்லேயும் நம்ம வந்து சந்தியாவந்தனத்தப்பவும் அதே மாதிரி நம்ம மந்திரக்கிரியை ஜபங்கள்லேயும் நம்ம பண்ணும் பொழுது அந்த தெய்வீக கடாட்சம் வந்து நமக்கு கிடைக்கிறது. நீங்கள் பாடசாலையில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா குழந்தைகளுடைய முகம் பார்த்துட்டுலாம் அவ தேஜஸ்வியாக இருக்கும். மாலை போட்டவங்களுடைய முகம் பார்த்து பாருங்கள். நீங்கள் சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கிறவங்க, முருகனுக்கு மாலை போட்டிருக்கிறவங்க, அங்கே முகம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தேஜஸாக இருக்குது. தனிக்கு தாடி விட்டுருப்பா, முடி விட்டுருப்பா, ஆனால் அவ்வளோ தேஜஸாக இருந்துட்டுருக்கும். இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மனநத்திரைய மந்திரக்கிரியன்னு. அதாவது மந்திரத்தை எப்போ நீங்கள் உள்ளே போடுறீங்களோ, எப்போ தெய்வீக கடாட்சத்தை உள்ளே போடுறீங்களோ, எப்போ அந்த தெய்வத்தை வணங்குறீங்களோ, எப்போ அந்த ஜபங்களை கடைப்பிடிக்கிறீங்களோ, எப்போ அந்த பூஜை புனஸ்கரணங்களை கடைப்பிடிக்கிறீங்களோ, அப்போது அந்த முகத்தில் அந்த தேஜஸ் வரும். அந்த முகத்தில் அந்த இது வந்து நமக்கு காண்பிக்கிறது. பட் நீங்கள் எனக்கு சொல்லியிருக்கீங்க எப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் உண்மையாகவே இதுக்கு மந்திரம்தான் காரணம் அப்படின்னு நான் சின்ன வயசில் ஒருத்தர்கிட்ட கேட்கும்போது அவர் என்கிட்ட சொன்ன பதில் இதுதான்.
இறைவனுடைய நாமத்தை சொல்ல சொல்ல ஜபங்களை பண்ண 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 நமக்கு அந்த முக கடாட்சங்கள் நமக்கு கிடைக்கிறதுமா.
இப்போ இந்த வசீகர தோற்றத்துக்கு ஆண்கள் வந்து காயத்ரி மந்திரம் சொல்லலாம் அப்படின்னு சொன்னீங்க. அதே மாதிரி நம்ம நேயர்கள் நிறைய பேர் பெண்கள் இருக்காங்க இல்லையா? ஸோ பெண்கள் வந்து என்ன மாதிரியான மந்திர வழிபாடுகளை பின்பற்றலாம்?
நீங்கள் பார்த்தேன்னா அவள் பொட்டு வச்சுண்டு, மை வச்சுண்டு, மருதாணி வச்சுண்டு அவள் வந்து வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணும்போது மகாலட்சுமி மாதிரியே இருக்கேன்னு சொல்கிறவா எத்தனை பேர் இருக்கா? நீங்கள் பாருங்கள், ஆண்களுக்கு யதார்த்தமாக சொல்கிறது, பெண்களுக்கு எப்பவுமே சொல்லக்கூடிய வார்த்தை தானே அது. கண்டிப்பாக அவள் வந்து நித்திய பிரகாரம் தன்னுடைய கர்ம விஷயங்களே சரியாக பண்ணின்னு இருக்கா. ஸோ அப்படி இருக்கும்பொழுது அவள் ஒரு தடவை கூப்பிட்டா போதும், மனசார வேண்டி சுவாமியை நினச்சா போதும், முகத்தில் அந்த திவ்ய கடாட்சங்கள் கூடி வந்துடுறதா இருக்குது. அப்போது அவாட்ட எப்பவுமே இருக்கக்கூடியது தான் அந்த தேஜஸ்வி. அதனால் அந்த சாதாரண விளக்கேற்றி அம்பாளை வேண்டினாலே போதும், அவளுக்கு இயற்கையாகவே அது வந்துடும்.
இப்போ நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல சார், அந்த பிஸ்னஸ்க்கு வந்து என்னுடைய தொழில் வளர்ச்சி ஆகணும், ஜனவசியம் அப்படின்றது என்னுடைய கடைகள்லையோ இல்லை அலுவலகங்கள்லையோ இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த ஜனவசியத்துக்கு என்ன பண்ணலாம்?
ரொம்ப அழகான ஒரு பரிகாரம். இந்த பரிகாரங்களை பண்ணால் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதாவது கையில் கொஞ்சம் தீர்த்தம் எடுத்துக்கோங்க. தீர்த்தத்தை எடுத்துகிட்டு அல்லது ஒரு சொம்பில் தீர்த்தம் வச்சு இப்படி கையை மூடிண்டு ஓம் இந்திராய நமக, அக்னேயே நமக, வாயவே நமக அப்படின்னு நல்லா பிரார்த்தனை பண்ணி உங்களுடைய கடையில் இருக்கக்கூடிய பொருட்கள் மேலே லேசாக புரோக்ஷணம் பண்ணி விடுங்க. புரோக்ஷணம் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்றைக்கி இதெல்லாமே வியாபாரம் சரியாகணும், நல்ல சேல்ஸ் ஆகணும் மனசில் வேண்டிக்கோங்க. மிகப்பெரிய பலன்கள் கூடி வரும். எனக்கு தெரிஞ்சு மதுரையில், தஞ்சாவூரில், கும்பகோணத்தில், திருநெல்வேலியில், அதே சமயத்தில் பார்த்துட்டீங்கன்னா கோயம்புத்தூரில், திருப்பூரில், சேலத்தில், கரூரில், கிருஷ்ணகிரியில் நிறைய இடங்களில் நான் ஃபஸ்ட்டு இந்த பரிகாரத்தை சொல்லி அந்த பரிகாரத்தை செய்து பார்த்து நிறையா பலன் கிடச்சவா ஏராளமான பேர் இருக்கா. அதுக்கப்புறம் சார் நல்ல சேல்ஸ் ஆகிடுது, அடுத்தது என்ன பண்ணுறது சொல்லுங்கள் சார், இன்னும் நிறையா சேல்ஸ் ஆகிறதுக்கு என்ன பண்ணுறதுங்கிற ஆர்வத்தோட சில கேள்வியும் கேட்குறா. இதை செய்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். இந்த பரிகாரம் மிகப்பெரிய பலம் வாய்ந்த ஒரு அற்புதமான பரிகாரமாக.
இப்போ ஜனவசியத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத நீங்க ரொம்ப அழகா சொன்னீங்க. இதே மாதிரி இப்போ என்னோட பிஸ்னஸ்ல வந்து கண் திருஷ்டி இருக்கு, காலையிலையும் மாலையிலையும் சாம்பிராணி முறையோ அல்லது வேற ஏதாவது திருஷ்டி எடுக்கும் முறைகளோ நான் தொடர்ந்து செய்யணும் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்களை சார் மேற்கொள்ளலாம்?
நான் ஏற்கனவே சொன்ன ஒரு பதிவு தான் நிகழ்ச்சியில், ஆனால் அதை இன்னும் ரொம்ப தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்கிறேன். ஒரு டம்ளரில் எப்போவுமே எலுமிச்சம்பழம் போடுற வழக்கம் எல்லாத்துக்குமே இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் வெற்றி வேரை உள்ள முக்கி அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சம்பழம் போட்டு வச்சு அது வந்து கடையிலையோ அல்லது வீட்லேயோ நம்ம வாசலில் தொழில் பண்ணக்கூடிய இடங்கள்லையோ வைத்து பாருங்கள்.
மிகப்பெரிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் அந்த இடத்துல குங்குளியம் போட்டு சாம்பிராணி வந்து காமிச்சு பாருங்கள். ரொம்ப குங்குளியம் போடக்கூடாது, நெருப்பு ஜாஸ்தியாக இருக்கும். கொஞ்சோண்டு குங்குளியம் போட்டு, எனக்கு அது தெரியாது சார், எங்கள் இதில் வந்து ஃபயர் இது இருக்குது அப்படின்னா தசாங்கம்னு சொல்லுவாங்க, கடையில் விற்கும் தசாங்கம்னு பொடியாக விற்கும். அதை கோனில் போட்டு அடைச்சி அதை அழகாக எடுத்து பண்ணுறது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போல்லாம் ஸ்டிக் வந்துடுது அதில். அதை எடுத்து உண்மையான தசாங்கம் வாங்கி அதை நீங்கள் போட்டு பாருங்கள், அற்புதமான பலன்கள் கிடைக்கும். தெய்வீக நறுமணம் இருக்கும். அந்த இடத்துல மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய ஒரு அமைப்பு கூடி வரக்கூடியதாக இருந்துருக்குமா.
சார், இப்போ நீங்கள் ஜனவசியம் சொல்லும் பொழுது சாம்பிராணி குங்குளியம் பயன்படுத்த சொன்னீங்க, தசாங்கம் இது ஒரு பக்கம் இருந்தாலும் பணத்தை ஈர்க்கக்கூடிய அந்த கல்லா பெட்டியை எப்படி வச்சுக்கணும், அதில் என்ன போடணும்?
ஒரு சூப்பர் பரிகாரம். ஆனால் அது வெளியில் கிடைக்காது, நம்மக்கிட்ட மட்டும்தான் கிடைக்கும். என்ன அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு சந்தனம், சாதாரண சந்தனம் இது பர்ஃப்யூம் வந்து எல்லாத்துக்கிட்டையும் கிடைக்கும். இது வந்து ரொம்பவுமே மகாலட்சுமி ஜபம் பண்ண ஒரு அற்புதமான சந்தனம். இது வந்து ரொம்ப நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்குறவா, ரொம்ப தெரிஞ்சவா, அவளுக்கு மட்டும் கொடுக்கறது. அது வந்து ஒரு சின்ன அந்த ரோலோன் மாதிரி இருக்கும். அதை வந்து மகாலட்சுமி பூஜை பண்ணி ஜபம் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கோம். அதுலேயே வெரைட்டிஸ் நிறையா இருந்துட்டுருக்கு. அதை வந்து நம்ம வந்து லேசாக கல்லாப்பட்டியில் பணத்தில் லேசாக ஓரத்தில் இது பண்ணிக்கலாம். நீங்களும் வெளியில் போகும்போது லேசாக போட்டுக்கலாம். மிகப்பெரிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த நறுமணம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஜபங்கள் இருக்குது. அது ரொம்ப விசேஷமானது. அது இன்னும் நிறையா பவர்ஃபுல்லானது. அது வந்து நாம் ரொம்ப தெரிந்தவாளுக்கு மட்டும்தான் இது பண்ணிகிட்டு இருக்கோம். அது மிகப்பெரிய பலன்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு பரிகாரம். இதை செய்து பாருங்கள், நல்ல பலன்கள் கிடைக்கும்.
ரொம்ப அழகா தெய்வீகமாக திகழறதுக்கு பொதுமக்கள் என்ன மாதிரியான மந்திரங்களை உச்சாடனம் பண்ணணும் அப்படின்றத ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. அதே மாதிரி பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க வந்து ஜனவசியத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் சொன்னதும் ரொம்ப சிறப்பான தகவலாக இருந்தது சார். நன்றி.
நன்றி. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா.
அஸ்ட்ராலஜி ரிலேட்டடாக உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் இல்லை ஜாதக ரீதியான உங்களுடைய பிரச்சனைகளுக்கு வந்து நீங்கள் சாரை நேரில் வந்து சந்திக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சென்னையில் அசோக் நகரில் சாரோட ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரில் வந்து சந்திக்கலாம். அப்பாயின்மெண்ட் எப்படி வாங்கணும் அப்படின்ற கன்ஃபியூஷன் உங்களுக்கு இருந்ததுன்னா வீடியோவில் நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணி அதை கேட்டுக்கோங்க. அதே மாதிரி ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்ஸும் இருக்குது. எனக்கு இந்த கிழமை தான் அப்பாயின்மெண்ட் வேணும், பர்டிகுலராக இந்த டைமில் எனக்கு அப்பாயின்மெண்ட் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் ஆன்லைன்லேயே அவங்களுடைய வெப்சைட்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு எப்படி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணணுன்ற தெளிவான டீட்டெயில்ஸ் வரும். அதை பார்த்து உங்கள் ஸ்லாட்டை அழகாக நீங்கள் புக் பண்ணி அந்த டைமில் உங்களுடைய சந்தேகங்களை சார்கிட்ட ஆன்லைன் மூலமாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.